பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. டாகூர் தாதா முதலியவர்களிடம் கூறினார், வைராக்கியம் இரண்டு வகை: தீவிர வைராக்கியம், மந்த வைராக்கியம். நடப்பது நடக்கும் என்ற மெதுவான போக்கு மந்த வைராக்கியம். தீவிர வைராக்கியம் சாணை பிடித்த கத்தி முனை போன்றது. இது மாயையின் பந்தங்களை சதக் சதக்கென்று வெட்டி எறிகிறது. ஏரியிலிருந்து வயலுக்கு தண்ணீர் கொண்டு வர ஒரு விவசாயி பல நாட்களாக முயன்றான். பயனில்லை. காரணம், அவன் மனதில் உறுதி இல்லை. மற்றொரு விவசாயி இரண்டு மூன்று நாட்கள் பாடுபட்ட பிறகு இன்று தண்ணீரை கொண்டு வந்துவிட்டுத்தான் மறுவேலை என்று உறுதி செய்து கொண்டான். உணவு, குளியல் எல்லாவற்றையும் மறந்தான். நாடு முழுவதும் உழைத்தான். மாலையில் தண்ணீர் குபு குபு என்ற வயலில் பாய்ந்ததும் மிக்க மகிழ்ச்சி கொண்டான். அதன் பிறகு வீட்டிற்கு சென்று மனைவியிடம், இந்தா கொஞ்சம் எண்ணெய் கொடு, நான் குளிக்கப் போகிறேன் என்றான். குளித்துவிட்டு சாப்பிட்டான். பிறகு கவலையற்று உறங்கினான். ஒருத்தி தன் கணவனிடம், இன்னவன் இருக்கிறானே, அவனுக்கு தீவிர வைராக்கியம் ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. அவனுக்கு பதினாறு மனைவிகள். அவர்களை ஒவ்வொருவராக துறந்து வருகிறான் அவன் என்று கூறினாள். அப்போது அவன் தோளில் துண்டுடன் குளிக்க சென்று கொண்டிருந்தான். மனைவி சொன்னதை கேட்டதும் அவன் அவளிடம், போடி புத்தி கெட்டவளே, அவனால் துறந்து செல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக துறப்பது சாத்தியமா என்ன? என்னால் துறந்து செல்ல முடியும். இதோ பார், நான் துறந்து போகிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை பற்றி எவ்வித நினைப்பும் இன்றி தோளில் இருந்த துண்டுடன் வெளியேறிவிட்டான். இதுதான் தீவிர வைராக்கியம். மற்றொரு விதமான வைராக்கியம் உண்டு. அதை மர்க்கட வைராக்கியம் என்பார்கள். குடும்ப வாழ்க்கையின் தொல்லை பொறுக்க மாட்டாமல் காவி உடுத்தி காசிக்கு போனான் ஒருவன். நீண்ட நாட்கள் எந்த தகவலும் இல்லை. அதன் பிறகு ஒரு கடிதம் வந்தது. அதில், நீங்கள் கவலைப்படாதீர்கள், எனக்கு இங்கே ஒரு வேலை கிடைத்திருக்கிறது என்று எழுதியிருந்தான். வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். சொன்ன பேச்சு கேட்காத மனைவி, மாத சம்பளம் இருபது ரூபாய்தான், குழந்தைக்கு உணவூட்டும் சடங்கு செய்ய பணமில்லை, குழந்தையை படிக்க வைக்க பணமில்லை, இடிந்த வீடு, மழைநீர் ஒழுகும் கூரை, பழுது பார்க்க பணமில்லை. அதனால்தான் இங்கு வருகின்ற இளைஞர்களிடம் உன் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்று கேட்கிறேன். மகிமரிடம் கூறினார், நீங்களெல்லாம் இல்லறத்தை ஏன் துறக்க வேண்டும்? துறவிகள் எவ்வளவோ துன்பங்களை ஏற்க வேண்டியுள்ளது. ஒரு மனைவி தன் கணவனிடம் கூறினாள், நீங்கள் ஏன் வீட்டை துறக்க வேண்டும்? அலைந்து திரிந்து எட்டு வீடுகளில் பிச்சை எடுப்பதை விட இங்கு ஒரே வீட்டில் உணவை பெறுகிறீர்களே, இது சிறந்ததல்லவா என்று கேட்டாள்.
அன்ன சத்திரங்களை தேடி துறவிகள் சில வேளைகளில் ஐந்தாறு மைல்கள் கூட நடக்க வேண்டியிருக்கிறது. பூரி ஜெகநாதரை சந்தித்துவிட்டு அவர்கள் நேரான பாதையில் வந்து கொண்டிருப்பார்கள். உணவிற்காக அதை விட்டு வேறு பாதையில் அவர்கள் செல்ல நேர்வதை நான் காமார்புகூரில் கண்டிருக்கிறேன். இது இல்லறம் நல்லது. கோட்டைக்குள்ளிருந்தே போர் செய்கிறாய். திறந்த வெளியில் நின்று போர் செய்வதில் பல கஷ்டங்களும் ஆபத்துக்களும் இருக்கின்றன. குண்டுகள் நேராக வந்து தாக்கக்கூடும். ஆனால் ஒன்று, சில காலம் தனிமையில் வாழ்ந்து ஞானம் பெற்ற பிறகு திரும்பி வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாம். ஜனகர் ஞானம் பெற்ற பிறகு இல்லறத்தில் ஈடுபட்டார். ஞானம் அடைந்த பிறகு எங்கிருந்தால் என்ன? மகிமர் கேட்டார், சுவாமி, உலகப் பொருட்களில் மதிமயங்குவதன் காரணம் என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறையனுபூதி பெறாமல் உலகப் பொருட்களின் நடுவே வாழ்வதால்தான். இறையனுபூதி பெற்றுவிட்டால் உலகப் பொருட்களில் மனம் மயங்காது. ஈசல் பூச்சி ஒரு முறை ஒளியை கண்டுவிட்டால் பிறகு இருளில் இருக்க விரும்பாது. இறைவனை அடைய வேண்டுமானால் வீரியத்தை இழக்கக்கூடாது. சுகதேவர் முதலியோர் ஊர்துவ ரேதஸாக இருந்தார்கள். இவர்கள் வீரியத்தை ஒருபோதும் இழந்ததில்லை. தைரிய ரேதஸ் என்று மற்றொரு வகையினர் உண்டு. இவர்கள் முதலில் வீரியத்தை இழந்தார்கள், பின்னர் கட்டுப்படுத்தி கொண்டார்கள். பனிரண்டு ஆண்டுகள் தைரிய ரேதஸாக இருந்தால் ஒரு புதிய சக்தி பிறக்கிறது. உள்ளே ஒரு புதிய நாடி தோன்றுகிறது. அதன் பெயர் மேதா நாடி. இந்த நாடி தோன்றினால் எல்லாவற்றையும் நினைவில் வைத்து கொள்ள முடியும், எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். வீரியத்தை இழப்பதால் வலிமை குன்றுகிறது. ஆனால் கனவில் இழக்க நேர்ந்தால் அதனால் கெடுதல் இல்லை. விந்து என்பது உணவிலிருந்து உண்டாகிறது. இழந்தது போக எஞ்சியிருப்பதே போதுமானது. என்றாலும் பெண் தொடர்பு நல்லதல்ல. இவ்வாறு எஞ்சியது ரிஃபைண்டு செய்யப்பட்டதாகும். லாகாக்களின் வீட்டில் ஜாடிகளில் வெல்லம் வைத்திருப்பார்கள். ஜாடிகளின் கீழ்ப்புறம் ஒரு துளை இருக்கும். ஒரு வருடத்திற்கு பிறகு எடுத்து பார்க்கும்போது சர்க்கரை கற்கண்டை போல் சிறு சிறு கட்டிகளாக ஆகியிருந்தது. தண்ணீர் போன்ற உபயோகமற்ற பொருட்கள் துளை வழியாக வெளியே போய்விட்டன. துறவிகள் பெண்களை அடியோடு துறக்க வேண்டும். நீங்கள் திருமணமானவர்கள், அதனால் குற்றமில்லை. துறவி பெண்ணின் படத்தை கூட பார்க்கக்கூடாது. சாதாரண மக்களால் அது முடியாது. சா ரி க மா ப த நீ நீயில் நீண்ட நேரம் தங்கியிருக்க முடியாது.
துறவி வீரியத்தை இழப்பது மிகவும் மோசமானது. ஆகவே அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்ணை பார்க்காமல் இருக்க வேண்டும். பக்தையாக இருந்தாலும் அவளிடமிருந்து விலகி போய்விட வேண்டும். பெண்களை பார்ப்பதே மோசம். விழிப்பு நிலையில் ஒன்றும் ஏற்படாவிட்டாலும் கனவில் வீரிய நஷ்டம் ஏற்படும். துறவி புலன்களை வென்றவனாக இருந்தாலும் மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதற்காக பெண்களுடன் பேசாமல் இருக்க வேண்டும். பக்தையாக இருந்தாலும் அதிக நேரம் பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. துறவு வாழ்வு என்பது துளி தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்கும் ஏகாதசி விரதம் போன்றது. இன்னும் இரண்டு வகை ஏகாதசி விரதம் உண்டு. பழங்களையும் கிழங்குகளையும் சாப்பிடுவது ஒரு வகை. மற்றொன்று பூரி, உருளை கிழங்கு என்று எல்லாம் சாப்பிடுவது. எல்லோரும் சிரித்தனர். பூரி கிழங்குடன் முடிந்தால் பாலில் ஊறிய ஓரிரு ரொட்டி துண்டுகளையும் சாப்பிடுவார்கள். எல்லோரும் சிரித்தார்கள். குருதேவரும் சிரித்தபடி கூறினார், ஒரு துளி நீரும் அருந்தாமல் உபவாசம் இருப்பது உங்களால் முடியாத காரியம். கிருஷ்ணகிஷோர் ஏகாதசி தினங்களில் பூரி கிழங்கு எல்லாம் உண்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஹிருதயனிடமும் ஹிருது, எனக்கும் கிருஷ்ணகிஷோரின் ஏகாதசி விரதம் இருக்க ஆசை வந்துவிட்டது என்றேன். எல்லோரும் சிரித்தார்கள். ஒருமுறை அவ்வாறே விரதமும் இருந்தேன். வயிறு நிறைய சாப்பிட்டேன். மறுநாள் ஒன்றுமே சாப்பிட முடியவில்லை. எல்லோரும் சிரித்தார்கள். பஞ்சவடியில் இருக்கும் ஹடயோகியை பார்க்க சென்ற பக்தர்கள் திரும்பி வந்தனர். குருதேவர் அவர்களிடம், என்னப்பா, எப்படி, என்ன பார்த்தீர்கள்? உங்கள் அளவுகோலால் அவரை அளந்திருப்பீர்களே என்றார். அநேகமாக அவர்களுள் யாருமே அந்த ஹடயோகிக்கு பண உதவி செய்ய விரும்பவில்லை என்பதை குருதேவர் கண்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஒரு சாதுவுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றாலே உங்களுக்கு அவரை பிடிக்காமல் போய்விடும். ராஜேந்திர மித்ரருக்கு மாதம் எண்ணூறு ரூபாய் சம்பளம். அவர் பிரயாகையில் கும்பமேளா பார்த்துவிட்டு திரும்பியிருந்தார். நான் அவரிடம், என்ன கும்பமேளாவில் எல்லா சாதுக்களையும் பார்த்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர், நல்ல சாது யாரையும் பார்க்க முடியவில்லை. ஒருவரை கண்டேன், ஆனால் அவரும் பணம் வாங்கிக் கொள்கிறார் என்று கூறினார். சாதுக்களுக்கு யாரும் பணம் காசு கொடுக்காவிட்டால் அவர்கள் எப்படி சாப்பிட முடியும் என்று நான் எண்ணிக்கொண்டேன். இங்கு எந்தவிதமான காணிக்கையும் செலுத்த வேண்டாம். ஆகவேதான் எல்லோரும் வருகிறார்கள். ஐயோ, இவர்கள் பணத்தை மிகவும் நேசிக்கின்றனர், அதை கொண்டே வாழட்டும் என்று நினைத்துக் கொள்கிறேன். குருதேவர் சிறிது ஓய்வெடுத்தார். ஒரு பக்தர் சிறிய கட்டிலில் வடக்கு புறமாக உட்கார்ந்து அவருக்கு பாத சேவை செய்தார். குருதேவர் அவரிடம் மெதுவாக பேசினார்.
யார் அருவமோ அவரே உருவமும். உருவக்கடவுளையும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். காளியின் உருவை தியானித்து தியானித்து சாதகன் காளிதேவியின் தரிசனத்தை பெறுகிறான். பிறகு அந்த உருவம் அண்டத்தில் மறைந்து விடுவதை காண்கிறான். யார் அகண்ட சச்சிதானந்தமோ அவரே காளி. குருதேவர் மேற்கு புறத்தில் உள்ள அரைவட்ட வராந்தாவில் அமர்ந்து மகிமருடனும் மற்ற பக்தர்களுடனும் ஹடயோகியை பற்றி பேசலானார். ராமபிரசன்னன் கிருஷ்ணகிஷோரின் மகன். ஆதலால் குருதேவர் அவனை மிகவும் நேசித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ராமபிரசன்னன் ஏதேதோ செய்தபடி இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருக்கிறான். அன்று இங்கு வந்து அமர்ந்தான். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மூக்கை பிடித்து கொண்டு பிராணயாமமோ என்னவோ செய்து கொண்டிருந்தான். சாப்பிட ஏதோ கொடுத்தேன், அவன் சாப்பிடவில்லை. மற்றொரு நாள் அவனை கூப்பிட்டு உட்காரும்படி சொன்னேன். அவன் கால் மேல் கால் போட்டு கொண்டு உட்கார்ந்தான். கேப்டனை நோக்கி ஒரு காலை நீட்டியிருந்தான். அவனது தாயை எண்ணும்போது நான் அழுது விடுகிறேன். மகிமரிடம் கூறினார், இந்த ஹடயோகியை பற்றி உன்னிடம் சொல்ல சொன்னான். ஹடயோகியின் தினசரி செலவு ஆறரை அணா ஆகிறதாம். உன்னிடம் இதை அவன் சொல்ல மாட்டானாம். மகிமர் கூறினார், அவன் சொன்னாலும் யார் கேட்பார்கள்? குருதேவரும் மற்றவர்களும் சிரித்தனர். குருதேவர் அறையில் வந்து உட்கார்ந்தார். பானிகாட்டியில் சொந்தமாக ஒரு கோவில் உடையவர் மணிசேன். அவர் ஓரிரு நண்பர்களுடன் வந்தார். அவர் குருதேவரின் கையை பற்றி விசாரித்தார். அவருடன் ஒரு டாக்டரும் வந்திருந்தார். டாக்டர் பிரதாப் மஹிம்தாரின் மருந்தை குருதேவர் உபயோகித்து வந்தார். ஆனால் மணிசேனின் நண்பர் அந்த மருந்து அவ்வளவு நல்லது என்று ஒப்புக்கொள்ளவில்லை. குருதேவர் அந்த நண்பனிடம், பிரதாப் முட்டாள் அல்ல, பின் நீங்கள் ஏன் அப்படி கூற வேண்டும் என்று கேட்டார். அந்த வேளையில் புட்டி கீழே விழுந்து உடைந்துவிட்டது என்று உரக்க கத்தினார் லாட்டு. ஹடயோகியை பற்றிய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த மணிசேன், யாரை ஹடயோகி என்பது? ஹாட் என்றால் சூடு ஆயிற்றே என்று கேட்டார். மணிசேனின் நண்பரான டாக்டரை பற்றி குருதேவர் பிறகு பக்தர்களிடம் கூறினார். இவரை எனக்கு தெரியும். எதுமல்லிக்கிடம் ஒரு முறை இவர் சாரமில்லாதவர், புத்தியும் இன்ன டாக்டரை விட மந்தம் என்று கூறினேன். இன்னமும் இரவாகவில்லை. குருதேவர் கட்டிலில் அமர்ந்து மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். மா கட்டிலுக்கு அருகில் கால் மிதியில் மேற்கு முகமாக அமர்ந்திருந்தார். மகிமர் மேற்கே உள்ள அரைவட்ட வராந்தாவில் அமர்ந்து மணிசேனுடன் வந்திருந்த டாக்டருடன் உரத்த குரலில் சாஸ்திரவாதம் செய்து கொண்டிருந்தார்.
குருதேவர் தாம் இருந்த இடத்திலிருந்தே அதனை கேட்டுவிட்டு சிறிது சிரித்தபடி மாவிடம், அதோ உளறுகிறான், இது ரஜோகுணம். இந்த குணத்தின் காரணமாக தன் புலமையை காட்டிக்கொள்ளவும் லெக்சர் செய்யவும் எண்ணம் வருகிறது. சத்துவ குணமோ அகமுக பார்வையை தருகிறது, சொந்த திறமைகளை மறைத்து வைக்குமாறு செய்கிறது. ஆனால் அவர் நல்ல மனிதர், இறைவனை பற்றிய பேச்சுக்களில் என்ன ஆர்வம் என்று கூறினார். அதர் வந்து குருதேவரை வணங்கி மாவின் அருகில் உட்கார்ந்தார். அவர் ஓர் உதவி நீதிபதி, வயது முப்பது. நாள் முழுவதும் அலுவலகத்தில் வேலை செய்துவிட்டு பொதுவாக மாலை வேளைகளில் தினமும் குருதேவரிடம் வருவார். அவரது வீடு கல்கத்தாவில் சோபா பஜார் பகுதியில் பேனே தோலாவில் இருந்தது. சில நாட்களாக அவர் வரவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்னப்பா இவ்வளவு நாட்களாக வரவில்லையே ஏன்? அதர் கூறினார், வர முடியவில்லை சுவாமி, பல்வேறு வேலைகளில் மாட்டிக்கொண்டேன். பள்ளியில் மீட்டிங் அது இது என்று பல கூட்டங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மீட்டிங், ஸ்கூல் இவற்றில் மூழ்கி மற்ற எல்லாவற்றையும் அடியோடு மறந்துவிட்டாய் போலிருக்கிறது. அதர் பணிவோடு கூறினார், ஆம் சுவாமி, சில நாட்கள் எல்லாம் மறந்துதான் போய்விட்டன. உங்கள் கை இப்போது எப்படி இருக்கிறது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இதோ நீயே பார், இன்னும் ஆறவில்லை. பிரதாப்பின் மருந்தை சாப்பிடுகிறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் திடீரென்று அதரை பார்த்து, இதோ பார், இவையெல்லாம் நிலையற்றவை. மீட்டிங், ஸ்கூல், ஆபீஸ் எதுவும் நிலையானவை அல்ல. இறைவன் ஒருவரே உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல. முழு மனதுடன் அவரை வழிபடுவது அவசியம் என்றார். அதர் மௌனமாக இருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இவையெல்லாம் நிலையற்றவை. உடல் இதோ இந்த கணம் இருக்கிறது, அடுத்த கணம் இல்லை, மறைந்து விடுகிறது. தாமதிக்காமல் இறைவனை கூவி அழைக்க வேண்டும். நீங்களெல்லாம் எல்லாவற்றையும் துறக்க வேண்டிய அவசியமில்லை. ஆமையைப் போல் இல்லறத்தில் வாழுங்கள். ஆமை தண்ணீரில் இங்குமங்கும் திரிகிறது, ஆனால் முட்டைகளை கரையில் இடுகிறது. அதனுடைய முழு மனமும் முட்டைகள் எங்கு இருக்கின்றனவோ அங்கேதான் இருக்கிறது. கேப்டனின் இயல்பு நன்றாக ஆகிவிட்டது. பூஜை செய்ய உட்காரும்போது ஒரு முனிவரைப் போல் தோன்றுகிறார். ஸ்லோகங்களை அருமையாக சொல்லியபடி கற்பூர ஆரத்தி செய்கிறார். பூஜை முடிந்து எழும்போது அவருடைய கண்கள் எறும்பு கடித்தது போல் சிவந்திருக்கிறது. எப்போதும் கீதை, பாகவதம் என்று படித்து வருகிறார். நான் ஓரிரு ஆங்கில வார்த்தைகளை அவரிடம் சொன்னேன். அதற்கு அவர் மிகவும் கோபித்து கொண்டு, ஆங்கிலம் படிப்பவன் ஆச்சாரம் தவறியவன் என்றார்.
சிறிது நேரத்திற்கு பிறகு அதர் மிக்க பணிவோடு, சுவாமி, நீங்கள் என் வீட்டிற்கு வந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. வரவேற்பறையே ஏதோ வாடை வீசுவது போல் உள்ளது. எல்லாமே இருள்மயமாக தோன்றுகிறது என்று கூறினார். பக்தரின் இந்த வார்த்தைகளை கேட்டு குருதேவரின் அன்பு கடல் பொங்கி எழுந்தது. திடீரென்று எழுந்து நின்று பரவச நிலையில் ஆழ்ந்தார். அதர் மா இருவரின் தலையையும் நெஞ்சையும் தொட்டு ஆசீர்வதித்தார். நான் உங்களை நாராயணனாக காண்கிறேன், நீங்கள்தான் என் உறவினர்கள் என்று அன்பு பொங்க கூறினார். மகிமாச்சரண் அறைக்குள் வந்து அமர்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மகிமரிடம் கூறினார், தைரிய ரேதஸ் பற்றி அப்போது நான் கூறியது உண்மை. வீரிய கட்டுப்பாடு இல்லாவிட்டால் இந்த உபதேசங்களின் கருத்தை உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு பக்தர் சைத்தன்யரிடம் கேட்டார், சுவாமி, நீங்கள் பக்தர்களுக்கு இவ்வளவு உபதேசம் அளிக்கிறீர்கள், ஆனால் அவர்கள் அவ்வளவு முன்னேறவில்லையே ஏன் என்று கேட்டார். அதற்கு அவர், இவர்கள் பெண் தொடர்பு கொள்வதில் எல்லாவற்றையும் வீணாக்குகிறார்கள், அதனால்தான் எதையும் செய்ய முடியவில்லை. ஒழுகுகின்ற கூஜாவில் தண்ணீர் வைத்தால் எல்லாமே மெல்ல மெல்ல வெளியேறிவிடும் என்றார். மகிமர் முதலிய பக்தர்கள் மௌனமாக இருந்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு மகிமர் கேட்டார், நாங்கள் அந்த சக்தியை பெறுமாறு நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இனிமேலாவது எச்சரிக்கையாக இரு. ஆனி மாத அடைமழை வெள்ளத்தின் வேகத்தை தடுப்பது கடினம்தான். அதிக தண்ணீர் வழிந்தோடிவிட்டது. இப்போதாவது அணையிட்டுவிடு.